நாடு முழுவதும் 156வது காந்தி ஜெயந்தி கொண்டாடப்படும் நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் மகாத்மா காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் பங்கேற்று பஜனை பாடல்களை பாடினார்கள். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு காந்தியடிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சர்வமத பிரார்த்தனையும் அதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்களும் காந்திய கீர்த்தனைகளும் இசைக்கப்பட்டன. பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாளை ஒட்டி காமராஜர் சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மகாத்மா காந்தியடிகளின் பிறந்தநாளையொட்டி சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த மகாத்மாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். மாநில அமைச்சர்கள், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் மகாத்மாவுக்கு மரியாதை செலுத்தினார்கள். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் எளிமை, நேர்மை, மக்கள் தொண்டு ஆகியவற்றுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் காமராஜர் என கூறியுள்ளார். கல்வி மற்றும் ஏழைகளின் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற பங்களிப்பை வழங்கியுள்ள காமராஜர் பள்ளிகளில் அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியதாக தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்டத்தில் அவரது பங்களிப்பையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் ஆற்றிய அரும் பணிகளையும் குடியரசு துணைத் தலைவர் நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வளமிக்க தமிழகத்தை உருவாக்கும் உயரிய நோக்கத்துடன் ஏராளமான அணைகளை காமராஜர் கட்டினார் என்றும் தொழில் வளம் பெருக வழிவகை செய்தார் என்றும் கூறியுள்ளார். உணவில்லை என்ற காரணத்துக்காக நம் தமிழ் பிள்ளைகள் கல்வியின்றி இருத்தல் கூடாது என்பதற்காக மதிய உணவளித்த கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் நினைவுகளை போற்றி வணங்குவோம் என எல். முருகன் கூறியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் குறைந்து 87,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 70 ரூபாய் குறைந்து 10,088 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 2 ரூபாய் உயர்ந்து 163 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,63,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சூடானில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். சூடானில் உள்நாட்டுப் போர் நீடிப்பதால் பீரங்கிகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி மக்கள் வசிக்கும் பகுதிகளில் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். சூடான் ஆயுதப்படைகள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் இடையே 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் தொடர்ந்து மோதல்கள் நீடித்து வருகின்றன. இந்த சண்டையில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கான மக்கள் உள்ளூர்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த மோதல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் சூடானில் சிக்கல் நீடித்து வருகிறது. சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை 4 வாரங்களில் சந்திக்க இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் சோயாபீன்ஸ் விவகாரம் குறித்து மிக முக்கியமாக பேசப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்க சோயாபீன்ஸை விலை கொடுத்து வாங்குவதிலிருந்து சீன அரசு விலகியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் அமெரிக்க விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவுடன் பேரம் பேசும் உத்தியாக அமெரிக்க சோயாபீன்ஸை வாங்கப் போவதில்லை என சீனா முடிவெடுத்துள்ளது. இது அமெரிக்க விவசாயிகளை மிகவும் பாதித்துள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.